Y is equal to x cube minus ஆறு x square plus x plus மூணு என்ற வளைவரைக்கு எப்புள்ளிகளில் வரையப்படும் தொடுகோடு x plus y is equal to ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது என்ற கோட்டிற்கு செங்குத்தாக இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு இங்க ஒரு வளைவரை கொடுத்துருக்குறாங்க. அந்த வளைவனுடைய தொடுகோடுக்கான அந்த தொடு புள்ளிகளை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த தொடுகோட்டுக்கு செங்குத்து கோட்டின் சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்னது கொடுக்கப்பட்ட வளைவரை எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்ட வளைவரை என்னது y is equal to எக்ஸின் அடுக்கு மூணு அடுக்கு மைனஸ் ஆறு x square plus x plus மூணு. ஓகே, ஸோ இதை வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா இதனுடைய சாய்வு கண்டுபிடிக்கலாம். ஸோ சாய்வுக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும் நமக்கு. சாய்வு அதுக்கு பேர் வந்து என்னது எம் ஒன் அப்படின்னு வச்சுக்கலாம். Is equal to dy by dx. Okay, so அதை வந்து என்னது கண்டுபிடிக்கலாம். So m one is equal to இதனுடைய டிஒய் பை டிஎக்ஸ் அப்படிங்கிறது என்னது, இதை எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணுறது. ஸோ நமக்கு என்னது மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஆறுண்டா பனிரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று. ஸோ இதான் வந்து என்னது அதனுடைய சாய்வு. இதுக்கு வந்து என்னது பேர் ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு இப்போ இந்த செங்குத்து கோட்டினுடைய சாய்வு கண்டுபிடிக்கலாம். ஸோ கொடுக்கப்பட்ட கோடு என்ன அப்படின்னா வந்து x plus y is equal to ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது. ஓகே, ஸோ அதனுடைய சாய்வுக்கு வந்து என்னது ஃபார்முலா தெரியும். சாய்வு ஃபார்முலா என்னது மைனஸ் எக்ஸின் கெழு டிவைடட் பை ஒய்யின் கெழு. ஸோ இதுக்கு வந்து என்னது பேர் வந்து என்னது எம் டூ அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, எக்ஸின் கெழு. ஸோ மைனஸ் எக்ஸின் கெழு என்னது ஒன்று டிவைடட் பை ஒய்யினுடைய கெழு என்னது அதுவும் ஒன்று தான். ஸோ நமக்கு இது வந்து என்னது மைனஸ் ஒன்று அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தொடுகோடும் இந்த கோடும் ஒன்றுக்கொன்று செங்குத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றுக்கொன்று செங்குத்தான கோடுகளின் அதனுடைய சாய்வுகளின் பெருக்கல் பலன் வந்து மைனஸ் ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதை எழுதிக்கலாம் இங்க. எனவே எம் பெருக்கல் அதாவது எம் ஒன் பெருக்கல் m two is equal to minus ஒன்று. ஸோ எம் ஒன் அப்படிங்கிற என்னது நமக்கு மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று. ஓகே, பெருக்கல் மைனஸ் ஒன்று, ஏன்னா எம் டூ அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஒன்று is equal to minus ஒன்று. நமக்கு இங்கே மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மூணு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்று is equal to ஒன்று. ஓகே, ஸோ நமக்கு இந்த ஒன்று இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்று அமையும். ஸோ அதனால என்ன ஆயிரும் அப்படின்னா த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பன்னிரெண்டு x is equal to zero அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு இப்போ இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு மூணு எக்ஸை வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ் மைனஸ் நாலு is equal to zero அப்படின்னு கிடைக்கும். மூணு வந்து பூஜ்ஜியம் அல்ல. ஸோ எக்ஸையும் எக்ஸ் மைனஸ் நாலையும் பெருக்கும்போது நமக்கு ஜீரோ கிடைக்குன்னா ஒன்று எக்ஸ் is equal to ஜீரோவா இருக்கணும், அல்லது எக்ஸ் மைனஸ் நாலு வந்து ஜீரோவா இருக்கணும். எக்ஸ் மைனஸ் நாலு ஜீரோவா இருக்கணும் என்ன அர்த்தம், எக்ஸ் is equal to நாலா இருக்கும்.
ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான். அதாவது என்ன அப்படின்னா தொடுப்புள்ளி அப்படிங்கிறது இந்த வளைவரையில தான் இருக்கும். ஸோ அதனால x is equal to zero அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். எக்ஸ் is equal to நாலுன்னு சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூன்னு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். அதுதான் நமக்கு தேவையான புள்ளிகள். ஃபர்ஸ்ட் வளைவரையோட ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். Y is equal to x cube minus ஆறு x square plus x plus three. Okay, so first என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து x is equal to zero அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ண போறேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா y is equal to இது ஜீரோ ஆயிரம், இது ஜீரோ ஆயிரம், இது ஜீரோ ஆயிரம், இது மூணு கிடைக்கும். Implies y is equal to மூணு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து x is equal to நாலுன்னு சப்ஸ்டிட் பண்றேன். பண்ணும்போது எனக்கு y என்ன கிடைக்குது பார்க்கலாம். y is equal to நாலு கியூப் மைனஸ் ஆறு பெருக்கல் நாலு ஸ்கொயர் பிளஸ் நாலு பிளஸ் மூணு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே நானாங்க பதினாறு, பதினாறாங்க அறுபத்தி நான்கு மைனஸ் இங்கே நானாங்க பதினாறு, பதினாறு தொண்ணூற்றி ஆறு பிளஸ் நாலு பிளஸ் மூணு. ஸோ இதில் நமக்கு தேவையான புள்ளி வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து y is equal to minus இருபத்தஞ்சு. ஸோ நமக்கு ரெண்டு புள்ளி கிடைச்சிருக்குது. என்னென்ன புள்ளிகள் அப்படின்னா வந்துட்டு தேவையான புள்ளிகள் ஒன்று ஜீரோ கமா மூணு மற்றும் நாலு கமா மைனஸ் இருபத்தி அஞ்சு. ஓகே, ஸோ இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.